சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னைக்கு புறம் பேசுதல் என்பது சர்வசாதாரணமான ஒரு செய்தியாக இருக்கிறது. புறம் பேசுதல் என்பது சர்வசாதாரணமான ஒன்றாக இருக்கிறது. அந்த புறம் பேசுதல் இருந்து மார்க்கம் சொல்லுகிறது, உன்னை நீ விலக்கிக்கொள், யாரையும் புறம் பேசாத, உன்னுடைய அத்தாவை பேசாத, உன்னுடைய அம்மாவை பேசாத, உன் உடன்பிறப்பை பேசாதே, மற்றவர்களை யாரையும் பேசாதே, மனிதர்களில் யாரையும் புறம் பேசுவதற்கு அனுமதியே இல்லை என்று சொன்ன மார்க்கம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், புறம் பேசினால் நீ செய்வது என்ன தெரியுமா? நீ புறம் பேசுவது என்பது செத்த ஒரு மனிதனுடைய பிணத்தை தின்பதற்கு சமமானது. ஒரு சகோதரன் இறந்து போயிட்டான், ஒரு மனிதன் இறந்து போயிட்டான், அவனுடைய இறைச்சியை நான் உட்கார்ந்து பிச்சு தின்னுகிட்டு இருந்தேன்னு சொன்னா எவ்வளவு கேவலமோ அது போன்றது புறம் பேசுவது என்பது என்று குர்ஆன் சொல்லுகிற செய்தியை அன்பிற்கினியவர்களே நாம் எல்லோருமே அநேகமாக தெரிந்து வைத்திருப்போம். அன்பிற்கினியவர்களே, அதனால்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. இந்த சூராவுடைய இந்த வசனத்தை நாம அடிக்கடி கேட்டிருப்போம். அன்பிற்கினியவர்களே, யார் புறம் சொல்லி கோல் சொல்லி புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கேடுதான், வயல் என்ற நரகம்தான், நெருப்புதான் என்று சொல்லி ரப்பு என்ன செய்யறான்னு சொன்னா புறம் பேசுவதற்கான தண்டனையை சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, காரணம் என்ன? ஒரு மனிதனுடைய செயல்களை பற்றி அவன் முன் செய்திருக்கிற அந்த காரியத்தை அவனுக்கு பின்னால் அவன் இல்லாத இடத்தில் நாம் பேசுகிற பொழுது அவனது கண்ணியத்தை நாம் குலைக்கிறோம், அவனுடைய மான மரியாதையை நாம் இங்கே கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் யாருடைய மரியாதையும் கெடுக்கப்படக்கூடாது. அவன் அந்த காரியத்தை செய்திருந்தாலும் கூட, அவன் அந்த கண்ணிய குறைவான அந்த காரியத்திலே அவன் இருந்திருந்தாலும் கூட, அவன் இல்லாத இடத்திலே பேசுவது என்பது கூடாது. காரணம், அவனுடைய கண்ணியத்தை இங்கே நீ குலைத்துக் கொண்டிருக்கிறாய், கடைபிடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி அதற்கான தண்டனையாக வயல் என்ற நரகம் இருக்கிறது என்று ரப்பு சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, வஷிராருக்கும் ஐபாதுல்லாஹில் அல் மஷ்ஷாஊன பின் நமீமத்தி அல் முஃபர்ரகூன பைனல் அஹிப்பத்தி அல் பாஹூனல் புரா அல் அனத்த. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கோல் சொல்லி திரிபவர்களும், கோல் சொல்லி திரிந்து கொண்டிருப்பவர்களும், அதே போல பிரியமானவர்களுக்கு இடையிலே அவர்களை பிரித்து வைப்பதும், பிரியமானவர்களுக்கு இடையிலே அவர்களை எதையாவது சொல்லி பிரித்து வைப்பதும், அதே போல அது மட்டுமல்லாது அல்லாஹ் அதே போன்று குற்றமற்றவர்கள் மீது குற்றங்களை சுமத்தி அவர்களை அசிங்கப்படுத்துவதும் இருக்கிறதே, அதுதான் அல்லாஹுடைய அடியார்கள் செய்கிற காரியங்களிலேயே மிக மோசமான காரியமாக இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க யாரையும் கேவலப்படுத்துவதோ கண்ணியப்படுத்துவதோ அவர்கள் இல்லாத இடத்திலே கோல் சொல்லிக் கொண்டு புறம் பேசிக்கொண்டு கண்ணிய குறைவாக கண்ணியத்தை குறைக்கிற விதத்திலே நடந்து கொள்வது கூடாது என்பதை மார்க்கம் சொல்லியிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக கண்ணியம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, அப்படி நாம் நடந்து கொள்வோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை இழக்கச் செய்வோம் என்று சொன்னால் என்ன நமக்கு கிடைக்கும் என்பதிலே இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. மவுத் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது, சக்கராத் ஹால் என்பது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த நேரத்திலே ஒரு முஃமினுக்கு நாவிலே கலிமா வர வேண்டும், கலிமாவோடு அவன் மரணிக்க வேண்டும். அந்த கலிமாவோடு மரணிப்பான் என்று சொன்னால் அவனுக்கு சுவனம் என்பது வாஜிபாகி விடுகிறது, அல்லாஹ் அவனுக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அதனால சொல்றாங்க, அந்த நேரத்திலே, அந்த சக்கராத்துடைய நேரத்திலே கலிமா நம்முடைய நாவிலே வர வேண்டும் என்று சொன்னால் பிறரின் கண்ணியத்தை மான மரியாதையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களது சக்கராத்துடைய நேரத்திலே உங்களது நாவிலே கலிமா வரும் என்று சொல்லி அந்த அறிஞர் பெருமகனார் சொல்லித் தருகிற செய்தியை பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. ஆக நாம் மான மரியாதையிலே விளையாடுவோம் என்று சொன்னால் நாம் எவ்வளவுதான் இபாதத்தில் இருந்தாலும் கூட அது போன்ற காரியங்களை செய்கிற பொழுது நம்முடைய இறுதி நேரம் கலிமா இல்லாமல் சந்திக்கிற நேரமாக போய்விடும். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பிற்கினியவர்களே, அடுத்தவர்களின் மான மரியாதையை பாதுகாக்க வேண்டும். அதன் மூலமாக நம்முடைய நாவிலே நம்முடைய கடைசி நேரத்திலே கலிமா வர வேண்டும் அன்பிற்கினியவர்களே.